வணக்கம். தேசிய இயற்கை மருத்துவ தினத்தை முன்னிட்டு Holistic Wellness Care Centre Puducherry மற்றும் ஸ்ரீ சுகம் அறக்கட்டளை இணைந்து பல்வேறு இயற்கை மருத்துவம் சார்ந்த சிகிச்சை முறைகளை பற்றி விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் மாடர்ன் நேச்சுரோபதியில் வரக்கூடிய சிகிச்சை முறையான ஓசோன் தெரப்பி பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓசோன் தெரப்பி என்பது மூன்று ஆக்சிஜன் அணுக்களால் ஆன ஒரு ஓசோன் வாயு. இந்த ஓசோன் வாயு வந்து மனித உடலில் செலுத்தப்பட்டு நோய் எதிர்ப்பாற்றலை தூண்டச் செய்து, நச்சுப் பொருட்களை நீக்கி, செல்களை புத்துணர்ச்சியாக்கும் ஒரு நவீன இயற்கை மருத்துவ சிகிச்சை முறையாகும். இந்த ஓசோன் தெரப்பி வந்து டிஃப்ரெண்ட் மெத்தடில் வந்து இந்த சிகிச்சைக்காக பயன்படுத்தலாம். ஸோ ஒன்று வந்து major auto hemotherapy, minor auto hemotherapy. ஆக இந்த மேஜர் ஆட்டோ ஹீமோதெரப்பியில் முக்கியமாக ஸோ என்ன பண்ணுவோம்னாக்கா, ஸோ குறிப்பிட்ட அளவு நோயாளியிடமிருந்து பிளட் எடுத்து, ஸோ ஓசோனை மிக்ஸ் பண்ணிவிட்டு மீண்டும் அதே நோயாளிக்கு வந்து ஸோ பிளட்டை வந்து ஐவி ட்ரிப் மூலம் கொடுக்கக்கூடிய ஒரு மெத்தடு. இரண்டாவது வந்து மைனர் ஆட்டோ ஹீமோதெரப்பி. குறிப்பிட்ட அளவு ஓசோனும் குறிப்பிட்ட அளவு பிளட்டும் எடுத்து ஸோ குளுட்டியல் ரீஜனில் இன்ஜெக்ஷனாக பண்ணக்கூடிய மெத்தடு. மூன்றாவது மெத்தட் வந்து ozone saline. So normal NS, normal சலைனில் ஓசோனை charge பண்ணி ஸோ ஐவி ட்ரிப் மூலம் கொடுக்கக்கூடிய method. So rectal ozone therapy என்று சொல்லக்கூடியது. ஸோ ரெக்டல் ரீஜன் வழியாக ஸோ ஓசோனை பெருகுடலுக்கு செலுத்தப்பட்டு சிகிச்சை கொடுக்கக்கூடிய மெத்தடு. ஸோ அடுத்தது ஈவோ என்று சொல்லக்கூடிய method. So extra corporeal so blood ozonation and oxygenation என்று சொல்லக்கூடிய ஒரு அட்வான்ஸான மெத்தடு ஓசோன் தெரப்பியில். ஸோ அந்த மெத்தட் எப்படின்னாக்கா, ஸோ நோயாளியிடம் இருந்து ஸோ பிளட் எடுக்கப்பட்டு ஓசோனையும் பிளட்டையும் மிக்ஸ் பண்ணி சுத்திகரிக்கப்பட்டு மீண்டும் ஐவி ட்ரிப் மூலம் கொடுக்கக்கூடிய மெத்தட், அட்வான்ஸான மெத்தடு. ஆக இது போன்று ஒரு 65 வகையான மெத்தடில் இந்த ஓசோன் வாயுவை வச்சு சிகிச்சை வந்து மனித உடலுக்குள் கொடுக்க முடியும். ஆக இந்த ஓசோன் தெரப்பி மூலம் பல்வேறு நன்மைகள் கிடைக்கின்றன. முக்கியமாக ஸோ ரத்தத்தை சுத்தப்படுத்துவதற்கும் டிடாக்ஸ்ஃபை பண்ணுவதற்கும் நல்லா பலனளிக்கின்றது. இன்ஃப்ளமேஷன், முக்கியமாக ரொமாட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், ஆர்த்ரைட்டிஸ் போன்ற நோயாளிகளுக்கு இந்த ஓசோன் தெரப்பி நல்லா பலனளிக்கின்றது. மேலும் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்தாவோ பாக்டீரியா வைரஸ் இருந்து விடுபடுவதற்கும் குணப்படுத்துவதற்கும் இந்த ஓசோன் தெரப்பி நல்லா பலனளிக்கின்றது. வயிறு சார்ந்த நோய்களை சரி செய்வதற்கும் குணப்படுத்துவதற்கும் இந்த ஓசோன் தெரப்பி நல்லா பலனளிக்கின்றது. ஸோ இன்சோம்னியா, மனம் சார்ந்த நோய்களிலிருந்து ஸோ விடுபடுவதற்கும் சரி செய்வதற்கும் இந்த ஓசோன் தெரப்பி வந்து நல்லா பலனளிக்கின்றது. குறிப்பாக ஸோ நாள்பட்ட நோய்கள், diabetes, hypertension, psoriasis, asthma, rheumatoid arthritis போன்ற நோய்களுக்கு இந்த ஓசோன் தெரப்பி நல்லா பலனளிக்கின்றது. குறிப்பாக தண்டுவடம் சார்ந்த நோய்கள், disc bulge, disc prolapse, cervical spondylosis, lumbar spondylosis போன்ற நோய்களுக்கு வந்து ஓசோன் இன்ஜெக்ஷனாக கொடுக்கும்போது அந்த செல் வந்து ரீஜென்ரேஷன் பண்ணுவதற்கு இந்த ஓசோன் தெரப்பி வந்து நல்லா பலனளிக்கின்றது. இந்த ஓசோன் தெரப்பியில் சில கான்ட்ரா இண்டிகேஷனும் இருக்கின்றது. ஸோ குறிப்பாக ஸோ ப்ரெக்னன்சி, கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த ஓசோன் தெரப்பி கொடுக்கக்கூடாது.
G6PD வந்து டெஃபிஷியன்சி இருந்தாலும் இந்த ozone therapy வந்து கொடுக்கக்கூடாது. ஸோ ஹைப்பர் தைராய்டிசம் கண்டிஷன்லையும் ozone therapy கொடுக்கக்கூடாது. ஸோ ஆக இந்த ozone therapy சிகிச்சை எடுப்பதற்கு முன்பாக சில பேராமீட்டர்ஸ் எடுத்து உங்களுக்கு இந்த ozone therapy பயனுள்ளதாக இருக்குமா என்பதை கண்டறிந்து சிகிச்சை முறைகளை கொடுக்கும்போது நல்ல பலனளிக்கும். ஆகவே holistic wellness care centre கடந்த 5 ஆண்டுகளாக ozone therapy மூலம் பல நாள்பட்ட நோய்களை வந்து குணப்படுத்தி நார்மலுக்கு கொண்டு வந்திருக்கும். ஆகவே இந்த ozone therapy எந்த ஒரு பின்விளைவு, பக்க விளைவு இல்லாமல் சிகிச்சை முறைகளை எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு ஏதேனும் நாள்பட்ட நோய்கள் இருந்தாலும் இந்த ozone therapy கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நேச்சுரோபதி மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்று சிகிச்சை முறைகளை எடுத்துக்கொள்வது நல்லது. இது போன்று மீண்டும் ஒரு நல்ல தலைப்புடன் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.